ஒரு திருநங்கையை ஆறு திருநங்கைகள் சேர்ந்து அடித்துக் கொன்று ஆட்டோவில் ஏற்றிச் சென்று காப்பு காட்டில் வீசி சென்ற கொடூரம் சோழ தேசத்தை உலுக்கிய சோக பின்னணி. தஞ்சாவூர் பகுதியைச் சேர்ந்தவர் திருநங்கை சங்கவி. இவர் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கடலூர் சாலையில் உள்ள செரீப் என்பவர் வீட்டில் வாடகை எடுத்து தங்கி வந்துள்ளார். இந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் செரீஃபிடம் சரிவர வாடகை பணம் கொடுக்காமலும் கேட்டால் அவரை மிரட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் செரீப் திருநங்கை சங்க தலைவரிடம் இச்சம்பவம் குறித்து கூறியுள்ளார். இதனை திருநங்கைகள் தட்டி கேட்டுள்ளனர். அப்போது வாடகை தராமல் தகாத வார்த்தையால் திட்டி அட்ராசிட்டி வேலையில் சங்கவி ஈடுபட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த திருநங்கைகள் அவரது வீட்டிலேயே கட்டையால் திருநங்கை சங்கவியை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் மயக்கமடைந்த சங்கவியை ஆட்டோவில் ஏற்றிச் சென்று கருவேப்பிலங்குறிச்சி அருகே உள்ள காப்பு காட்டில் வீசி சென்றுள்ளனர். இதில் திருநங்கை சங்கவி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் அறிந்த கருவேப்பிலங்குறிச்சி போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். திருநங்கை சங்கவியை அடித்துக் கொலை செய்த ஆறு திருநங்கைகளை பிடித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருநங்கையை திருநங்கைகள் கட்டையால் அடித்து செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.